மனமே, உன் மனதில் கவலை இருந்தால் உன் இதயத்தில் உருவாக்கும் தினம் ஒரு புயலை. கவலைகள் இல்லாத மனிதனும் இல்லை, அதனால் நீ சிந்தாத கண்ணீரும் இல்லை. கவலைகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வாழ வழி இல்லையே என்ற ஏக்கம், அதுவே உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் பல தாக்கம். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? உன் இதயத்தை கசக்கி பிழியும், அதனால் உன் கண்களில் கண்ணீர் வழியும். சோகம் உன் இதயத்தை சூழ்ந்து கொள்ளும் போது சாகும் நிலைமைக்கு தள்ளும் உன் கவலைகள். யாராவது நமக்கு உதவ மாட்டார்களா? யாராவது நம்மை காப்பாற்ற மாட்டார்களா? யாராவது நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா? அதை நினைத்து உன் இதயம் ஏங்கும், உன் கண்கள் மட்டுமே தூங்கும். உன் இதயத்தில் பல கேள்விகள். மனமே, உனக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சும். மனமே, நீ யாரையும் நம்பாதே, உன்னை மட்டுமே நம்பி போராடு. உன் வாழ்க்கை ஓர் நாள் வெல்லும்.